உன்னை பற்றி அனைத்தும் அறிந்தவன் நான். உன் மனதில் உனக்காகவே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? உன்னுடைய இன்பங்கள் என்ன, உன்னுடைய துன்பங்கள் என்ன, உன்னுடைய கஷ்டங்கள் என்னென்ன என்பது பற்றி எனக்கு தெரியாதா? அனைத்தையும் அறிந்தவன் நான் தான். நான் தான் உன்னோடு எப்போதுமே உன்னுடன் உன் வீட்டில் இருக்கிறேனே. அப்படி இருக்கும்போதும் நீ ஏன் இன்னமும் புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய கஷ்டம், ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளவு துயரங்கள் என்று கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். கவலை வேண்டாம். நீ இப்படி சொல்வதையும் எண்ணுவதையும் முதலில் நீ விட்டுவிடு. உன்னுடைய அனைத்து பாரத்தையுமே நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். அதனால் நீ எதற்காகவுமே கவலைப்படாதே. இருப்பதை வைத்து நன்றாக வாழ். நன்றாக வாழ கற்றுக்கொள். உனக்கு தேவைப்படும் அனைத்துமே உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும். கவலைப்படாதே. உன் அப்பா நான் இருக்கிறேன். உனக்கு தேவையை நீதான் சொல்லி கேட்க வேண்டும் என்று இல்லை. உனக்கு தேவை என்ன என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். உன் வாழ்க்கையில் இனி அனைத்து வளங்களும் வெற்றிகளும் உன்னை நிரப்பும் நேரம் வந்துவிட்டது. இனிமேல் உன் வாழ்வில் நடக்கும் அனைத்துமே நிம்மதியை உனக்கு தரும். என்னை நம்பி இருப்பவர்களுடன் நானும் எப்பொழுதும் இருப்பேன். இதை ஒவ்வொரு நிகழ்விலுமே நீங்கள் உணர்ந்து கொண்டிருப்பீர்கள். இனி வரும் நாட்களெல்லாம் உனக்கு நல்ல நாட்களாகவே அமையப் போகிறது. நான் சொல்வதையெல்லாம் நீ அலட்சியப்படுத்தாதே. நிச்சயமாகவே நடக்கும். இன்று இதை கேட்டு விட்டாயல்லவா? நாளை நீங்கள் நினைத்தது நூறு சதவீதம் நிச்சயமாகவே நடக்கும். இன்னும் நீங்கள் நினைத்ததை விட மிக சிறப்பாகவே இருக்கும். பல வெற்றிகள் வந்து குவியும். போகும் பாதையெல்லாம் உனக்கு சொர்க்கமாக அமையும். அனைத்து வளங்களுமே உன்னை வந்து சேரும். எப்படி எப்படி அச்சாணி அணிச்சது போல் இவ்வளவு தீர்க்கமாக சொல்கிறீர்கள் என்றுதானே நீ கேட்கிறாய்? ஏனென்றால் நீ என் சொல்படி நடந்து பல புண்ணியங்களை செய்திருக்கிறாய். நீ செய்த புண்ணியங்கள் தர்மங்கள் பல இருக்கின்றன. நாம் செய்த புண்ணியமும் தர்மமும் நமக்கு இடம் தெரியாத இடத்தில் உன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மை காப்பாற்றும் இல்லையா? அதுபோலத்தான் நீ இப்போது உள்ள இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் இன்றோடு முடிந்து நாளை முதல் நீங்கள் நினைத்த மாதிரியே உங்கள் வாழ்க்கை நன்றாகவே அமையப் போகிறது. நூறு சதவீதம் இது என்னுடைய வாக்கு. என் வாக்கு என்றுமே பொய்த்தது இல்லை என்பது உனக்கு தெரியும். அதனால் நான் சொல்படி நடந்து கொள்வேன் என்பதும் உனக்கு தெரியும். நீ செய்த புண்ணியங்களும் தர்மங்களும் தான் இப்ப உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. அதனால் நீ எதற்காகவுமே கவலைப்படாதே. உன்னோடு நான் எப்போதுமே இருப்பேன்.